Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நாகர்கோயில் பக்கத்தில் பறக்கை அப்படிங்கிற இடத்துல ஒரு பழைய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா பறக்கை மெயின் ரோட்லேயே இருக்குது. மெயின் ரோட்டுக்கு மேலே உங்களுக்கு அந்த வீடு இருக்குது. டோட்டல் லேண்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 சென்ட் பழைய வீடு. வீடு நல்ல நிலைமையில இருக்குது. உங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியல் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மெயின் ரோட்டில் தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 10 அடி உள்ளே தான் இந்த வீடு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து உள்ளே நமக்கு ரெண்டு பக்கம் பாதை வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடு நல்ல நிலைமையில் இருக்குது. அதனால் ரெனோவேஷன் பண்ணணும்னு தேவையில்லை. அதனால் எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா. 5 சென்ட் இடம், வீடு எல்லாம் சேர்த்து 80 லட்ச ரூபா. 5 சென்ட் இடத்துலையும் வீடு இருக்குது. நீங்கள் குடோனு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி கிளினிக் எது வேணாலும் நீங்கள் இதில் வச்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லேண்டு இடம் வந்து பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். டோட்டலாக வந்து 80 லட்ச ரூபா வரும். வீடு இடம் எல்லாம் சேர்த்து 80 லட்ச ரூபா. பறக்கை மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.